தற்போது சுகாதாரத்துறையிலேருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. முன்பெல்லாம் வந்து அதாவது உடல்நலத்திற்கு கேடான பொருட்கள்னு சொல்லி ஒரு பட்டியல் உண்டு. உதாரணமாக சிகரெட் உடல்நலத்திற்கு தீங்கானது, பீடி, இந்த மாதிரி விஷயங்கள், அதே மாதிரி புகையிலை பொருட்களுக்கெல்லாம் வந்து தடை வாசகங்கள் அந்த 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 கவரில் பிரிண்ட் பண்ணியிருக்கும். ஆனால் இது வந்து ஏறக்குறைய வந்து ஒரு அனைவரும் எடுத்துக்கொள்ளப்படாத ஒரு உணவு, அதாவது உணவாக இல்லை, அது வந்து ஒரு ஒரு போதை வஸ்துவாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்தியாவோட நேட்டிவிட்டி ஃபுட் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவுப் பொருட்களுக்கே வந்து எச்சரிக்கை வாசகங்கள் தர வேண்டும் அப்படின்னு சொல்லி சுகாதாரத்துறை ஒரு சுற்றறிக்கை விட்டுருக்காங்க. அது எந்தெந்த உணவும் பார்த்தீங்கன்னா சமோசா, ஜிலேபி, வடாபாவ், கஜோரி, இந்த மாதிரி மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வட இந்திய நேட்டிவிட்டி ஃபுட்டு. அந்த ஃபுட்டுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் சர்க்கரை அளவு என்னன்னு குறித்து விழிப்புணர்வோட அந்த ஒரு எச்சரிக்கை வாசகத்தை எப்படி சிகரெட்டில் பிரிண்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு டேஞ்சரஸ் சிம்பிள் அந்த மாதிரி இது மாதிரி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்றறிக்கை விட்டுருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மத்திய அரசு, இந்த மத்திய சுகாதாரத்துறை இந்த சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இது எதனுடைய அடிப்படையில இந்த சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். லேண்டெக் கூடிய ஒரு நிறுவனம் ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க. அந்த ஆய்வுல என்ன சொல்லியிருக்காங்க, இந்தியர்கள் அதிக அளவுல வந்து டயபெட்டிக்ஸ் அண்ட் ஒபிசிட்டி இதுல எல்லாம் வந்து பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வை நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த ஆய்வினுடைய அடிப்படையில பார்க்கும்போது அதற்கு காரணமாக இருக்கிறது என்ன அப்படின்னா, அந்த சமோசா, இந்த மாதிரியான ஜிலேபி, வடாப்பாவ், இந்த மாதிரியான ஐட்டங்கள் இதெல்லாம் டயபெட்டிஸோ இந்த மாதிரி ஒபிசிட்டி இதெல்லாம் வருவதற்கு காரணமாக இருக்கிறது. அப்போ அதை பற்றி எல்லாம் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இதை செய்யணும். அதுவும் இன்னும் சொல்லப்போனால் பிரதமர் மோடி அவர்களுடைய ஃபிட் இந்தியா திட்டத்தின் கீழ் இதை நம்ம செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி இதை செய்யுமானால் மோடி அரசு நிச்சயமாக இந்தியாவிற்கு ஒரு பெரிய துரோகம் செய்கிறது என்று தான் பார்க்கணும். ஏன் நான் சொல்றேன், இதுதான் என்ன பண்ணாங்க, அந்த குளோரோகுயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து, இந்த மருந்து தான் கொரோனாவுக்கான மருந்து அப்படின்னாங்க. ஈவன் நம்ம நாடு கூட பல நாடுகளுக்கு இந்த குளோரோகுயின் மருந்து தயாரிச்சு கொடுத்தாங்க. கொஞ்ச நாட்களுக்கு பிறகு இல்ல அந்த குளோரோகுயின் வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அந்த குளோரோகுயினுக்கு வந்து அப்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு டிமாண்ட் இருந்தது அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா அவ்வளோ பேர் பாதிக்கப்பட்ட பொழுது அந்த மருந்து வந்து அவ்வளோ டிமாண்டா இருக்கும் அன்னைக்கு. அதுக்கப்புறம் அதை அப்படியே அதை மாத்திட்டாங்க. ஏன் மாத்தினாங்க, எந்த அடிப்படையில மாத்தினாங்க, எந்த அடிப்படையில குளோரோகுயின் சொன்னாங்க, யாரும் கேள்வி கேட்கவில்லை, யாருக்கும் அதுக்கு விடையும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் சொல்லக்கூடியதை வச்சு இவர்கள் மாத்துவார்களா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி நம்ம கிட்ட எழுது. அதுக்கு அடுத்ததா ஒரு விஷயம் பாருங்க, நம்ம ஏற்கனவே இதே செய்தி சிந்தனைகள்ல வேக்சின் பத்தி ஒரு மாநாடு, ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. ஆனா நிறைய நாடுகள் இணைந்து வேக்சின் ஒப்பந்தம் ஒண்ணு போட்டாங்க. அப்ப அந்த வேக்சின் ஒப்பந்தத்துல இந்தியாவும் இணைந்து வந்து அதுக்கு கையெழுத்திட்டாங்க. அப்பவே நம்ம ஸ்ரீ டிவியில அந்த வேக்சின் ஒப்பந்தத்துல இந்தியா இணைந்ததை குறித்து நாம் வந்து வெளிப்படையாகவே நம்ம கண்டனத்தை தெரிவித்திருந்தோம். காரணம் என்ன அப்படின்னா, எல்லாவற்றுக்கும் ஒரு வேக்சின் வேக்சின் அப்படின்னு சொல்லி நீங்க போகும் பொழுது அந்த வேக்சினுடைய சைடு எஃபெக்ட் என்ன, அதை பத்தி இது வரைக்கும் நம்ம ஏதாவது கண்டடைஞ்சிருக்கோமா, அதனால என்ன ஆகும், என்ன ஆபத்து இருக்கு, அதை பத்தி என்ன ஏதாவது. இப்ப இந்த சமோசா நீங்க அதனா ஜிலேபி இதுக்கெல்லாம் இவ்வளோ விளக்கம் கொடுக்குறவங்க இப்ப இது மாதிரியானதுக்கும் இதுல இவ்வளோ சைடு எஃபெக்ட் வருது, ஒரு காஷன், அதுக்கப்புறம் நீ எடுத்துக்க அப்படின்னு ஏதாவது சொல்ல போறாங்க? கிடையாது. அப்ப அதை பத்திலாம் இல்லாம எப்படி நீங்க ஒத்துக்கிறீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியை முன்வைத்து நம்ம ஏற்கனவே அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தோம். இப்ப உண்மையிலேயே வந்து சில ஃபுட்டுகள்னால உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த ஷவர்மானால எத்தனை பேர் தமிழகத்திலே எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, எவ்வளோ பேர் நோயால பாதிக்கப்பட்டாங்க, டைரக்டா நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தது, எந்த ஆராய்ச்சி எதுவுமே டைரக்டா பார்த்தது. இன்னும் சொல்ல போனா இந்த பிரியாணியில கலக்கக்கூடிய சில உப்புகள் அதனால வந்து அது பல பிரச்சனைகளை உடம்புல ஏற்படுத்துது. ஒன்று ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்லாம் அதனால வருது அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆனா அந்த உணவுக்கெல்லாம் இந்த மாதிரியான போர்டு போடுன்னு யாரும் சொல்லலை. அந்த உணவுக்கெல்லாம் இந்த மாதிரி போர்டு வெய்யின்னு சொல்லிட்டு எங்கேயுமே சொல்லலை. இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா ஒரு மல்டிநேஷனல் அந்த கார்பரேட் இந்த அது என்ன அந்த மெடிசன் ஃபீல்டில் இவங்க பண்றக்கூடிய அந்த மாஃபியானுடைய ஒரு பக்கமாக தான் இதெல்லாம் பார்க்கணும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, பல வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது நான் சின்ன பொண்ணா இருக்கிற, அதாவது காலேஜ் கல்லூரி காலங்கள் முடிஞ்ச அந்த நேரங்கள்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அப்போ வந்து என்ன ஒரு பிரச்சாரம் பண்ணாங்க அப்படின்னா, ஏன்னா அதை நான் கண்கூட நான் பார்த்துருக்கிறதுனால நான் சொல்ல வரேன், அதை கண்கூட கேட்டு பார்த்துருக்கனால நான் சொல்ல வரேன். அப்போ என்ன சொன்னாங்க, ஹார்ட் பேஷண்ட், ஹார்ட் ப்ராப்ளம் வருது, ஹார்ட் பேஷண்ட் அப்படின்னு அப்படி வந்தாச்சு அப்படின்னு சொன்னா அவங்க அது எதனால வருதுன்னா அந்த தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாத்தையும் உபயோகப்படுத்துவதனால தான் வருது, அதாவது செக்கில் ஆட்டிய அந்த எண்ணெய்களை உபயோகப்படுத்துறதுனால வருது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, எல்லாரும் ரீஃபைண்ட் ஆயில் தான் உபயோகப்படுத்த வேண்டும், இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் உபயோகப்படுத்த வேண்டும் அப்படின்னு எல்லாம் அறிமுகப்படுத்தி, அந்த சன்ஃப்ளவர் ஆயிலுக்கு நீங்க அப்போ கொடுத்த அந்த விளம்பரங்களும் அப்போ வந்த அதையும் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா அந்த சமயத்துல பார்த்துருந்தவங்களுக்கு அது புரியும். அப்போ உடனே வீட்டில் வந்து எல்லாரும் வந்து ஐயோ வேணாம் நமக்கு ஹார்ட் பிரச்சனை வந்துருமா, உண்மையிலேயே மக்கள் அனைவரும் நம்பி இந்த விளம்பரங்கள் எல்லாத்தையும் நம்பி sunflower oil and refined sunflower oil அவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தது அப்போ. அப்போ இந்த கடலெண்ணெய், இந்த நல்லெண்ணெய், இந்த தேங்காய் எண்ணெய் பிஸ்னஸ் முழுக்க அடி வாங்குச்சு. அதுவும் இந்த செக்கில் இருக்கிறவங்களுடைய பிஸ்னஸை முழுக்க ஒழிச்சிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ உலகம் இப்போ திரும்ப ரிட்டர்ன்ல வருது. இப்போ நான் பார்க்குறேன் என்ன சொல்கிறாங்க, இப்போ வந்து கோல்டு ப்ரெஸ்ட் ஆயில் தான் முக்கியம், அதான் நல்லது உடம்புக்கு, செக்கில் ஆட்டிய எண்ணெய், எங்கே பார்த்தாலும் இப்போ செக்கில் ஆட்டின எண்ணெய்னு சொல்லி போர்டு போட்டிருக்காங்க, பார்த்துருப்பீங்க. அப்போ திரும்ப பழையபடி கடல் எண்ணெய் யூஸ் பண்ணு, தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணு, நல்லெண்ணெய் யூஸ் பண்ணு, ரீஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயிலாம் தொடவே தொடாத. அப்போ என்னங்க ஸ்டாண்டர்டு? அதுக்கும் ப்ரூஃப் இல்லை, இதுக்கும் ப்ரூஃப் இல்லை. ஆனால் என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னா, காலம் காலமாக நம்ம உணவு பழக்கத்துல இருந்தது தேங்காய் எண்ணெயும் கடல் எண்ணெயும் நல்லெண்ணெயும் நல்லா தானே இருந்தாங்க நம்ம முன்னோர்கள். இவ்வளோ வியாதிகள் இவ்வளோ பிரச்சனைகள் இருந்ததா? ஆனா எப்படி ஒரு அஜெண்டாவை செட் பண்ணி அதை மாத்துனாங்க. அதே போலதான் இந்த பல் தேய்க்கிறது, இந்த டூத் பேஸ்ட் விளம்பரங்கள். அப்போ அந்த காலத்துல என்ன, ரொம்ப சாதாரணமா வந்து வீட்டில் இருக்கக்கூடிய கறி, உப்பு, அப்புறம் அந்த வேப்பங்குச்சி அந்த மாதிரி வச்சு தேய்ச்சி நல்லா தானே இருந்தாங்க கடைசி வரைக்கும். எனக்கெல்லாம் தெரிஞ்சு 90 வயசு எங்க பாட்டி இருந்தபோது அவங்க கடைசி வரைக்கும் அவங்க பல்லு நல்லா தான் இருந்தது. இப்பதான் நமக்கு பல்லுல ஓராயிரம் பிரச்சனை வருது. அவங்க எந்த டென்டிஸ்ட்டையும் போனதில்லை கடைசி வரைக்கும். ஸ்ட்ராங்கா இருந்தது கடைசி வரைக்கும் அவங்க பல்லு. கடைசி வரைக்கும் நல்ல முறுக்குகளை எல்லாம் கூட சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்ப என்ன விளம்பரம் வந்தது, இந்த மாதிரி உப்புகளை எல்லாம் வச்சு தேய்க்கக்கூடாது, கறியெல்லாம் வச்சு தேய்க்கக்கூடாது, அப்படியெல்லாம் நீங்க தேய்ச்சிங்கன்னா பல்லுனுடைய இனாமெல்லாம் போயிடும், பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் டூத் பேஸ்ட்டு அந்த மாதிரி எல்லாரும் மாறி போனாங்க. இப்போ என்னடான்னா உங்கள் டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கிறதா அப்படின்னு விளம்பரம் இப்போ வருது. என்னது ஏதோ சும்மா ஒரு கம்பெனி பேர் சொல்லணும்னா கோல்கேட் வித் சார்கோல் அப்படின்னுலாம் இப்போ எதுக்கு அந்த விளம்பரங்கள் நீங்க போடுறீங்க? அப்ப அதுக்கும் ப்ரூஃப் இல்லை, இதுக்கும். அப்ப நம்ம பாரம்பரியமா நம்ம வந்து அழகா வந்து ஆளும் மேலும் பல்லுக்கு உறுதி அப்படின்னு சொல்லி நம்ம நல்லபடியா இருந்ததை கெடுத்து குடிச்சவராக்கி ஒரு கம்பெனியினுடைய இந்த மாதிரியான கம்பெனிகளினுடைய ஒரு இதுக்காக மொத்தத்தையும் நம்ம மாத்தணும். இப்ப இன்னைக்கு இதே விஷயத்தை தான் இப்ப இந்த சமோசா அண்ட் ஜிலேபி விஷயங்களை கொண்டு வர போறார்களா? இதுதான் நம்மளுடைய கேள்வி. இப்ப ரேஷன் அரிசி தராங்க. இப்ப ஏற்கனவே என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இந்த பாலிஷ் பண்ண அரிசிகளை உபயோகிக்கப்படுவதனால் டயபெட்டிஸ் வருது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாலிஷ்டு பண்ண அரிசியை வந்து இனிமே ரேஷன் அரிசியில தராம கைக்கூத்தல் அரிசி தரப்போறாங்களா? இல்ல இப்போ அந்த அரிசியில வந்து இவங்க வந்து இது பண்ணுவாங்களா? சரி, நம்ம ஊர்ல வந்து இயற்கையா நாட்டு பசும்பால் கிடைச்சது. அந்த நாட்டு பசும்பால் அதிக அளவுல இருந்தது, நல்லபடியா ஆரோக்கியமாக இருந்தார்கள். நீங்க நாட்டு பசும்பால்லாம் விட்டுட்டு நிறைய ஜெர்சி பசுக்களையும் கலப்பின மாடுகளையும் நீங்க உருவாக்கி அதுல இருந்து பாலை நிறைய உற்பத்தி பண்ணீங்க. இனி அந்த பாலெல்லாம் வந்து இதற்கு கேடு, ஆனால் நாட்டு பசும்பால் அப்படின்னு நீங்க இப்ப நம்ம இதுக்கெல்லாம் என்ன பண்ண போறீங்க? அதுக்கெல்லாம் ஏதாவது என்ன தீர்வு அதுக்கெல்லாம் தர போறீங்க? அதனால இது வந்து அதே போல பெஸ்டிசைட்ஸு எத்தனை வகையாக பெஸ்டிசைட் போட்டு இன்னைக்கு எல்லா பொருட்களினுடைய அப்புறம் அதே போல உற்பத்தியை நீங்க வந்து அதிகரிப்பதற்காக மரபணு மாற்ற முறையில வந்து இப்ப பல காய்களை, தக்காளி, கத்திரிக்காய் இந்த மாதிரியான பயிர்களை எல்லாம் நீங்க தயாரிக்க தொடங்கின. நெல்லே கூட இன்னைக்கு பல நெல் வகைகள் வந்து மரபணு மாற்றப்பட்டவைகளாக இருக்கின்றனவே. அப்ப அதனால எல்லாம் உடம்புக்கு இவ்வளவு கெடுதல் அப்படின்னு சொல்லி வருது. இப்ப அதுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்றோம், அப்புறம் செறிவூட்டப்பட்ட அப்படின்னு எல்லாம் ஒண்ணு குழந்தைங்க, ஆனா அதெல்லாமே உடம்புக்கு கெடுதல் அப்படின்னு வருது. சரி, எல்லாத்தையும் விடுங்க. நம்ம நாட்டுல அதிக அளவுல எனக்கு தெரிஞ்சு வெறித்தனமாக இருந்தது வந்து பெப்சி, கொக்கோ கோலா. கொக்கோ கோலா வச்சு அது எவ்வளோ கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் அதை பத்தி வந்திருக்கு. பெப்சி கொக்கோ கோலா குடிக்கிறனால என்ன வரும், அதுவும் சாப்பிட்ட உடனே அந்த பெப்சி கொக்கோ கோலா கொடுத்தா வயிறுக்கு எவ்வளோ கெடுதல் வருது, எல்லாமே நிறைய அதுக்கான இது வந்திருக்கு. அப்புறம் இந்த ஏரேட்டட் ட்ரிங்க்ஸு, இதெல்லாம் எவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது வந்திருக்கு. அப்போ இதுல எல்லாம் இந்த மாதிரியான வாசகங்களை ஒட்டுவார்களா? இது எதுவுமே நம்ம நாட்டிற்குரிய பாரம்பரிய உணவு வகைகள் கிடையாது. அப்போ இதுல எல்லாம் ஒட்டுவாங்களா? அப்போ என்ன அப்படின்னா இதனுடைய பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, நம்மளுடைய பாரம்பரிய உணவு வகைகளை எல்லாத்தையும் மாற்றி அதுக்கு நேர்மாறாக ஒரு உணவு முறையை நம்ம இடத்துல புகுத்தி பல பன்னாட்டு கம்பெனிகள் இன்னைக்கு வந்து இதை வந்து லாபம் அடைய போகிறார்கள். இதை தவிர இதுல வேற ஒண்ணு இருக்கிறதா நான் பார்க்கல. ஆனா அதற்கு வந்து மத்திய அரசு இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்கிறதா அப்படிங்கிறது தான் கேள்வி. இன்னைக்கும் நம்ம நாட்டுல பல மெடிசன்ஸ் வந்து வெளிநாடுகளில் பேன் பண்ண மெடிசன்ஸ் கூட இங்க கொடுத்துட்டு தான் இருக்காங்க. டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்றாங்க. அதில் இந்த மாதிரி ஆபத்துன்னு ஏதாவது எழுதுறீங்களா? கிடையாது. ஸோ இதிலெல்லாம் நீங்கள் அதை செய்யாமல் ஒரு சாதாரணமான ஒரு உணவாக இருக்கக்கூடிய இந்த ஜிலேபி, இந்த சமோசாவில் இதை கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன என்பதுதான் நம்மளுடைய கேள்வியாக இங்கே இருக்கிறது. இது வந்து இது ஏதோ வந்து உடல்நலன் காப்பதற்காக உண்மையிலேயே கொண்டு வரப்பட்ட திட்டம் மாதிரி நமக்கு இது தெரியவில்லை. அதனால இதை வந்து நாம் மிகவும் கடுமையாக எதிர்க்கிறோம். மோடி அரசு இதை வந்து உடனடியாக பின்வாங்க வேண்டும். இதனால இந்திய பாரம்பரிய உணவு வகைகள் பாதிக்கப்படும் என்பதை மனதில் கொண்டு இந்த சர்க்குலரை வாபஸ் பெற வேண்டும் என்பது நம்மளுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது.